இந்த வீடியோவில் நாம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் Class 7ல் இருக்க அணி இலக்கணம் அப்படின்ற ஒரு இலக்கண பகுதி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி போட்ட ப்ரீவியஸ் சாப்டரோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ப்ளீஸ் அங்கே போய் செக் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் டைமில் உங்களுக்கு சர்ச் பண்ணுறதுக்கு எந்த ஒரு கஷ்டமே இருக்காது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது லெசன் சாப்டர் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் போடுங்க. ஷியராக உங்களுக்காக வீடியோ போடுறேன். ஸோ இது கூட நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க இந்த சாப்டர் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு. ஸோ அவங்களுக்காக ஸ்பெஷலாக இந்த வீடியோ. நம்ம இந்த பர்டிகுலர் இலக்கணம் பகுதியில் என்ன பார்க்க போறோம்னா ரெண்டு வகையான அணி இலக்கணம் பார்க்க போறோம். ஒன்று வந்து உருவக அணினா என்ன அப்படின்னு பார்க்க போறோம், அதுக்கு உண்டான எடுத்துக்காட்டு பார்க்க போறோம். அதுக்கப்புறமா ஏகதேச உருவக அணினா என்ன, அதுக்கு உண்டான எடுத்துக்காட்டு என்னன்னு பார்க்க போறோம். முதல்ல வந்து உருவக அணி பார்க்கறதுக்கு முன்னாடி உவமை அணினா என்ன அப்படின்ட்டு ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். அப்போதான் அந்த உருவக அணி அப்படிங்கிறது புரியும், சரியா? ஸோ உவமை அணி நீங்கள் முன்னாடியே படிச்சிருப்பீங்க. என்ன, ஒரு பொருளை விளக்க மற்றொரு பொருளை வந்து ஒரு உவமையாக எடுத்துக்கிட்டு ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டு தான் அது வந்து உவமை அணி அப்படின்னு சொல்றது. இதுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். தோட்டனை ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. இது வந்து திருக்குறள்ல வர 396வது ஒரு பாடல். அதாவது இந்த திருக்குறளோட பாடலோட மீனிங் என்ன அப்படின்னா, மரக்கேணி இருக்கு இல்லையா, கிணறு வந்து தோண்டுவாங்க இல்லையா, இந்த மரக்கேணியில வந்து நம்ம எந்த அளவுக்கு ஆழமா ஒரு குழியை தோண்டுறோமோ அதுல அந்த ஆழமா தோன்றோம்ல அதுக்கேற்ற மாதிரி தான் நீர் வந்து சுரக்குமா. அதே மாதிரி தான் நம்மளோட மனிதர்கள் வந்து எந்த அளவுக்கு அதிகப்படியா நம்ம ஆழமா கற்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட அறிவு வந்து பெருகும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பார்த்தீங்களா, அதாவது அந்த கேணியிலேருந்து தண்ணி ஆழமா நம்ம தூர்வாருன்னா என்ன ஆகும், நீர் சுரக்கும். அதே மாதிரி மனிதர்கள் எந்த அளவுக்கு ஆழமா கற்கிறோமோ அந்த அளவுக்கு அறிவு பெருகும். ஒரு நம்ம பொருளை சொல்றதுக்கு எடுத்துக்காட்டா மனுஷனோட அறிவையும் அந்த மணற்கேணியும் கம்பேர் பண்றாங்க இல்லையா, இது சொல்றதுக்காக இதை எடுத்து காட்டுறாங்க. அப்போ இது என்னது எடுத்துக்காட்டுனா உவமை அணி. இப்போ உவமை அணின்னா ஒரு கிளாஸ் பார்த்தாச்சு. இப்போ இதே இதுல உருவக அணினா என்ன, உவமை வந்து வேறு, ஆனா இந்த உருவாக்கப்படும் இல்லையா, ஒரு உவமிக்கப்படும்ல ஒரு பொருள், அதை வந்து இல்லாம ரெண்டுமே ஒண்ணு சேர மாதிரி தோன்றது தான் உருவக அணி அப்படிங்கிறது, சரியா? இப்ப பாருங்களேன், இந்த உருவக அணி அப்படிங்கிறது இந்த உவமையோட முன்னாடியும் வரலாம் பின்னாடியும் வரலாம். ஆனா இந்த போன்ற போல இந்த வார்த்தை வராம ஒரு வார்த்தை கொடுத்துருவாங்க, அது ரெண்டுமே நமக்கு வந்து உவமை மாதிரியே தான் தோணும். இதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு சொல்றேன், இப்போ ஈஸியா புரியும் பாருங்க. தேன் போன்ற தமிழ், இது வந்து உவமை அணி.
இதுக்குண்டான பொருள் என்ன? நம்மளோட பேசக்கூடிய நம்ம தமிழ் மொழி வந்து தேன் மாதிரி இனிமையா இருக்கு, தேன் போன்ற மொழி. இதை நம்ம உருவகத்துல எப்படி சொல்றோம்? தமிழ் தேன். சரியா? இது பார்த்தீங்களா, போன்ற போல இந்த வார்த்தை வராமையே தமிழ் தேன்னாவே நமக்கு அதோட மீனிங் வந்து தெரிஞ்சிருது. ஸோ இது ரெண்டு இதுக்குமே நடுவில் எந்த ஒரு இதுவும் இல்லாம ஒரு சேர வர்றது தான் உருவக அணி அப்படின்னு சொல்லலாம். இப்போ இன்னும் ரெண்டு எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க பாருங்க. கடல் போன்ற துன்பம் இப்படிங்கிறது உவமை அணி. இதே இது நம்ம உருவக அணியில எப்படி சொல்லலாம்? துன்பக் கடல். நான் சொன்னேன் இல்லையா, அந்த உவமை அணிக்கு முன்னாடியும் வரலாம் பின்னாடியும் ஒரு பொருள் வரலான்ட்டு. இது பாருங்க, துன்பக்கடல், துன்பம் அப்படிங்கிறது முன்னாடி வந்துருச்சு, கடல் அப்படிங்கிறது பின்னாடி வந்துருச்சு. சரியா? துன்பக்கடல் அப்படின்னாவே நமக்கு மீனிங் வந்து புரியுது. ஓகே, துன்பம் மாதிரி நிறையா வந்து கடல் மாதிரி துன்பமா அவங்க நிறையா படுறாங்க, கஷ்டப்படுறாங்க அப்படின்னு தெரியுது. இப்போ அடுத்தது பாருங்க, வெள்ளம் போன்ற இன்பம், இது வந்து உவமை. இதை உருவகத்துல எப்படி சொல்லலாம்? இன்ப வெள்ளம் அப்படின்னு சொல்றது வந்து உருவக அணி. இப்போ வந்து இங்க வந்து ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க, நீங்க படிச்சிருந்த பாடல் தான் இது. இதுல இருந்து நம்ம எப்படி வந்து இந்த அணி இலக்கணம் பார்க்கலாம், கண்டுபிடிக்கலாம், உருவக அணி அப்படின்னு பார்க்கலாம். சரியா? வையம் தகலியா வார்க்கடலை நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடர் அழியான் அடிக்கே சூடினே சொல்மாலை இடராழி நீங்குவேன் என்று. ஸோ இது வந்து நமக்கு வந்து உருவக அணி. இதுல எதுவுமே போல போன்ற இது வரல, ஆனாலுமே அதுக்கு உண்டான மீனிங் என்ன அப்படின்ட்டு நமக்கு வந்து எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிறோம் பாருங்களேன். சொல் மாலை, சொல்லால் ஆன மாலை, சொல் போன்ற மாலை, இந்த மாதிரி இருக்கு இல்லையா? இது எல்லாமே அதாவது இந்த பாடல்ல வரக்கூடிய பூமி வந்து அகல் விளக்காகவும், கடலை வந்து நெய்யாகவும், கதிரவன் வந்து சுடராகவும் உருவகப்படுத்தி பாடிருக்காங்க இல்லையா? அதனாலதான் இது வந்து உருவக அணி. அது வந்து எடுத்துக்காட்டா வந்து பாடியிருக்காங்க இல்லையா? ஆனா போல போன்ற அந்த வார்த்தைகள் வராமே எடுத்துக்காட்டா பாடியிருக்கிறதுனால இது வந்து உருவக அணின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ இது புரியுதா? கிளியர் ஆயிடுச்சா? சூப்பர். இப்போ வந்து ஏகதேச உருவக அணி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஒரு பொருளை வந்து ஒன்று மட்டும் உருவகப்படுத்தி இன்னொன்னு உருவகப்படுத்தாம அப்படியே விட்டாச்சு, ஆனா நமக்கு உண்டான மீனிங் புரியுது அப்படின்னா அது வந்து ஏகதேச உருவக அணி அப்படின்னு சொல்லலாம். ஸோ கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னா இப்போ இதை பாருங்க. ஓகே, அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையை நீக்க வேண்டும். இது புரியுதா? அறிவு அப்படின்ற ஒரு விளக்கை வச்சுட்டு நம்ம வந்து அறியாமையை வந்து நீக்கிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல பாருங்களேன், இதுல பாத்தீங்க அப்படின்னா அறிவு விளக்காக அப்படிங்கிறது வந்து உருவகப்படுத்திருக்கு. அறிவை வந்து விளக்கோட கம்பேர் பண்றாங்க. விளக்குன்னா என்ன? ஒரு இருட்டா இருக்கக்கூடிய ரூம்ல ஒரு நம்ம விளக்கு ஏற்றி வச்சோம்னா அங்க இருக்கக்கூடிய இருள் எல்லாமே நீங்கி வெளிச்சமாகும் இல்லையா? அப்ப என்ன சொல்லியிருக்காங்க? அறிவு என்னும் விளக்கை வந்து உருவகப்படுத்திருக்காங்க. ஆனா அறியாமை அப்படிங்கிறத இருளோட இங்க கம்பேர் பண்ணல. ஆனா நான் மீனிங்ல சொல்லும் போது என்ன சொன்னேன்?
விளக்கு வச்சா அந்த ரூம்ல இருக்கக்கூடிய இருள் போயிரும். ஆனா அந்த இருள் அப்படின்ற ஒரு வேர்டை இங்க யூஸ் பண்ணியிருக்காங்களா? யூஸ் பண்ணல. அப்போ அறிவு என்னும் விளக்கை இந்த ஒரு சென்டென்ஸ்ல வரக்கூடிய அந்த பாதி செக்மெண்ட் மேல இதை மட்டும் ஒரு பக்கத்தை உருவகப்படுத்தியிருக்காங்க, எடுத்துக்காட்டு கூறியிருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கத்தை எடுத்துக்காட்டு கூறல. ஆனாலும் நமக்கு மீனிங் புரியுது பாருங்க. அறிவு என்னும் விளக்கை வந்து உருவகப்படுத்தி அறியாமையை இருளாக உருவகப்படுத்தப்படவில்லை. ஸோ இதுதான் வந்து ஏகதேச உருவக அணி ஆகும். சரியா? ஏகதேசம் அப்படின்னா ஒரு பகுதி நடத்தும். இப்போ ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா அதுல ஒரு இதை மட்டும் உருவகப்படுத்துறது ஏகதேச உருவக அணி. இப்போ ஒரு திருக்குறள் கொடுத்துருக்காங்க. சரியா? பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். இது வந்து திருக்குறள்ல வரக்கூடிய ஒரு பாடல். இதுக்கு உண்டான மீனிங் என்ன அப்படின்னா, ஒருத்தர் செய்யக்கூடிய ஒரு காரியங்கள் இருக்கு இல்லையா, அவங்களோட காரியங்கள்லாம் உரைக்கல். உரைக்கல்னா என்னன்னா, தங்கத்தெல்லாம் ஒரு கல் வந்து உரசி பார்ப்பாங்க. அது வந்து சுத்த தங்கமா இல்லைன்னா போலியான தங்கமான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு உரைக்கல் வந்து வச்சிருப்பாங்க கடைகள், நகை கடைகள் எல்லாமே. ஸோ இந்த நகை கடைகள்ல வச்சிருக்கக்கூடிய இந்த உரைக்கல்லை தான் இங்க வந்து சொல்றாங்க. ஒருவர் செய்யக்கூடிய காரியங்கள்ல தான் உரைக்கல்லா வச்சுக்கிட்டு அவர் வந்து தரமானவரா இன்னும் தரம் கெட்டவரா அப்படின்னு நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். அதாவது உயர்ந்த குணத்தையும் ஒரு சிறந்த குணத்தையும், ஓகே, சிறுமைனா ரொம்ப கம்மியான ஒரு குணம் இருக்கு இல்லையா, அதுக்கு ஓகே, ஒரு உயர்ந்த குணத்தையும் சிறுமை குணத்தையும் உரசி கொண்டு அறிவதற்கு ஏற்ற கட்டளைகள் அவரவர் செய்யும் செயல்களே. இது ஏன் ஏகதேச உருவக அணி அப்படின்னா, வள்ளுவர் வந்து இங்க என்ன சொல்லியிருக்காங்க, மக்களோட செயல்களை வந்து அந்த பொன்னின் தரத்தை அறியக்கூடிய உதவும் உரைக்கல் இருக்கு இல்லையா, அவங்க செயலதை உரைக்கல்லாம் வந்து கம்பேர் பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்களோட உயர்வையும் தாழ்வையும் ஒரு உருவ பொண்ணா வந்து உருவகம் வந்து படத்தலை, அப்படியே விட்டுட்டாங்க. உரைக்கல்ல வந்து எதை உரசுவாங்க, பொண்ணை தான் உரசுவாங்க. ஆனா அவங்க செய்யக்கூடிய செயல்களை தான் கம்பேர் பண்ணியிருக்காங்களே தவிர அவங்க வந்து உயர்வையும் தாழ்வையும் ஒரு பொண்ணா ஒரு தங்கமா வந்து அவங்க வந்து உருவகப்படுத்தலை. ஆனா நமக்கே வந்து அதுக்கு உண்டான மீனிங் வந்து புரியுது. சரியா? ஒரு தங்கத்தை வந்து சொல்லாம இந்த உரைக்கல் மட்டும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பகுதியை மட்டும் எடுத்துக்காட்டுறதுனால இது வந்து ஏகதேச உருவக அணி. இப்போ புரியுதா? ஸோ புரியலன்னா கொஞ்சம் ஸ்லோவாக மறுபடியும் இன்னொரு தடவை வந்து கேட்டு பாருங்க, கண்டிப்பாக புரியும். இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. உங்களுக்கு வேறு ஏதாவது இலக்கண பகுதி எக்ஸ்பிளைன் பண்ணால் மறக்காம கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் போடுங்க. ஷூராக உங்களுக்காக வீடியோ போடுறேன். அண்ட் இங்கிலீஷ், சயின்ஸ் இந்த மாதிரி சாப்டர் கூட நம்ம கவர் பண்ணிட்டு இருக்கோம். அதுல இருந்து ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் நோ ப்ராப்ளம், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க. ஷூராக நான் வந்து கிளியர் பண்ணுறேன் உங்களுக்கு. Okay, thank you.